வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த பதிவு உங்கள பல பேருக்கு இந்த நவீன சமூகத்துல இன்னும் இது மாதிரியான இடங்கள் இருக்கா அப்படிங்கிற ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்த போறதுங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. நம்ம அரியலூர் மாவட்டம் தேலூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சின்ன கிராமம் தான் குடிசல். இங்க சரியான சாலை வசதியோ நீர் வசதியோ மின் வசதியோ இது மாதிரியான அடிப்படை தேவைகள் கூட இவங்களுக்கு சரிவர கிடைக்கலன்னு தான் சொல்லணும். மனுஷனா பிறந்தா உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது மூணும் அடிப்படை தேவை அவசியம்னு சொல்லுவாங்க. வாழும்போது இந்த தேவைகள்லாம் எப்படி அவசியமோ அதே போலதான் ஒருத்தரோட மரணத்துக்கு அப்புறம் அவர்களை அடக்கம் பண்றது அவசியமானது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, குறிப்பா இந்த கிராமத்துல ஒரு மயான கொட்டகை வசதி கூட கிடையாது. தங்களோட உறவினர்களோட ஈமச்சடங்கு கூட சரிவர செய்ய முடியாத அவல நிலைமையில தான் இன்னும் இந்த கிராம மக்கள் இருக்காங்க. இது சம்பந்தமா பல உயர் அதிகாரிகள்கிட்ட முறையிட்டும் இவங்களுக்கு சரியான தீர்வு இன்னும் கிடைக்கப்பெறல.
எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அத்தை அனைத்து பேரும் இதில் தாங்க இறந்து இதில் தாங்க அடக்கம் பண்ணியிருக்கோம். இதில் தான் எரிச்சிருக்கோம். ஒரு மேடை இல்லை, ஒரு கொட்டா இல்லை. ரோடு பாருங்கள், எங்கே இருந்த ரோடு இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க. நீங்கள் எரிக்கிறது கூட எங்களுக்கு இடம் இல்லை சார். நீங்கள் தான் பார்த்து செய்யணும். இங்கே பாருங்க, அங்கே இருந்த ரோட்டை கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஏரிக்கரையில் இருந்தும் இந்த மாதிரி எங்களை பண்ணுறாங்க சார். நீங்கள் தான் சார் பார்த்து செய்யணும். இதுக்கு போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க, வீடு தரேன்ட்டு போகிறாங்க, மறுபடியும் வந்து தர மாட்டேங்கிறாங்க சார். வீட்டுக்கு வந்து போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. வீடு பாருங்க, கீத்து கொட்டாயில் இருக்கும் அங்கே குடி. கீத்து கொட்டாயில் இருக்கும் குடி. இடம் வந்து 60 அவங்க பேரில் வச்சுக்கிட்டு 70 ஆண்டு காலமாக எங்களை அழைச்சிட்டு வந்து அவங்க தான் வச்சாங்க. அப்புறம் அந்த இடத்த எங்களுக்கு கொடு, எங்களுக்கு கொடுன்னு எங்களை கேட்குறாங்க. நாங்கள் எங்கே சார் போகிறது?
70 ஆண்டு காலமாக இந்த சுடுகாட்டில் தான் வைக்கிறாங்க. ஆனால் இந்த நடைமுறை பஞ்சாயத்து ஆபீஸ் தலைவர்கிட்ட போனோம்னா உங்களுக்கு கையெழுத்து அங்கே போடணும், நாட்டார் போடணும், ஊர் நாட்டார் போடணும், மனக்கிட்ட அவங்கள்ட்ட தான் இருக்கு. இந்த ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, கரண்ட் பில் மட்டும் கொடுக்குறாங்க. அது என்ன சார், இது என்ன உயிர் கொடுக்குற மாதிரியா? அது செய்ய மாட்டாங்க, நல்லது செய்ய மாட்டாங்க. இது நல்லது போனா அந்த நாட்டாருக்கு போகணும், இந்த நாட்டாருக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்லது செய்யணும்னா ஒரு நான் என்ன சொல்றேன், இந்த ரோட்டை போட்டு சுடுகாட்டு ரோட்டை போட்டு தண்ணி தொட்டி கட்டணும், சுடுகாடு கொட்டா வேணுங்க. ஒரு மழை பெய்யுதுங்க, என்ன பண்ண வைக்கும்? என்ன கொடையா பிடிக்க வைக்கும் சுடுகாட்டுக்கு? அது செய்ய மாட்டேங்கிறாங்க, நல்லது செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த மனக்கட்டுல வந்து அவங்க கையெழுத்து போடாங்க, வீடு கட்டி தரங்கிறாங்க. போய் பார்த்தா அவன் குயித்து கொட்டா போட்டு உட்காந்துருக்கானுவான். எங்க தாத்தா பூட்டா எல்லாமே இருக்க வெளியே 70 வருஷமா மேல ஆகுது. அந்த கொட்டா இருக்கு, ஊட்ட இருக்கும்போது வெட்டியானுக்கு அருமையா பண்ணாங்க அவங்க. இப்ப தலைமுறை எங்க தலைமுறை மாறி போச்சு. அப்ப எழுதி கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? அப்ப என்ன உங்களுக்கு நாங்க அருமையா நாங்க வேலை செஞ்சுட்டே இருக்குமா? ஆளுக்கு 5 சென்ட் கூட வராதுங்க.
அதுல மனக்கிட்டு எங்க வீடு போட்டு வீடு கட்டி தரணும். கவர்மெண்ட்ல வீடு கட்டி தரணும் எங்களுக்கு. நாங்களாம் ஒரு சென்ட் நிலம் இல்லை சாமி. இந்த சுருக்காக மழையில ஒரு போன வருஷம் தை மாசம் ஒரு பாடி வைக்கும் போது சமத்துவத்துல இருந்து ஏற்றிட்டு வந்து இங்க வச்சோம். மழை பெய்யுது, அப்படியே கொட்டை கொட்டு கொட்டு கட்டை அமைஞ்சு போச்சு. போய் டீசல் வாங்கிட்டு வந்து பெட்ரோல் போட்டு கொளுத்துறோம் அதை. இது கவர்மெண்ட் பார்த்து செய்ய விடாத ஒண்ணும். எத்தனை ஆண்டு தான் பேட்டி கொடுக்கறது? அது கவர்மெண்ட் பார்த்து செய்யணும் சாமி. கோயில் கட்டிருக்கோம், அந்த சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தப்பு சொல்லல. இந்த வீடு வேணும் எங்களுக்கு, வீடு வேணும், தண்ணி தொட்டி வேணும், அந்த ரோடு வேணும், சிமெண்ட் ரோடு வேணும். இது ரெண்டையும் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தாங்க. ஆண்டாண்டு காலமாக இருக்குமா. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி எல்லாம் இங்கே தான் உணவு வைக்கிறோம். ஆனால் அந்த சுருக்காடு நல்ல பிறக்கல. ஆனால் ஒரு ரோடு கடை போடுறதா ஜல்லி வந்து பழைய தலைவர் வந்து செய்யறோம் போகிறோன்னு ஜல்லி வந்து இறக்கிட்டு ஏற்றிட்டு போயிட்டாருங்க. ஒரே ஒரு பாலம் கட்டி கொடுத்தாங்க. அந்த பெர்சன்டான ஒரு பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க தலைவர் என்ன சொல்றாரு, நாங்கள் உங்கள் ஊர் மக்கள்கிட்ட நாட்டார்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்குறாங்க. எல்லாம் போய் கேட்டால் அவங்களாச்சும் ரூபா இவங்களாச்சும் ரூபாங்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன பறையன்னு கொஞ்சம் ஈங்கசமாக பேசுகிறாங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது? பொதுமக்கள் எங்க இருக்கு. ஒரு வீடு கட்டுறதா மனக்கட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீடு கட்டுறதுக்கு காசு இது தோப்பு வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாட்டாயிரம் ரூபா கையெழுத்து போடுங்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போய் யார்கிட்ட கேட்கறது? அரசாங்கத்தை தான் முறையோட வைக்கும்.
கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாது. கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு அடிப்படை வசதி கூட கிடையாதுங்க. இது ஒரு எனக்கு தெரிஞ்சு நானே இப்போ சின்ன பையன், அவங்க தலைமுறையிலேருந்து இப்படியே இருக்கு, எங்கள் தலைமுறையிலேருந்து இப்படியே இருக்கணுமா என்னன்னு ஒன்றும் புரியல. இது 4-5 தலைமுறை அப்படியே இருக்கு.
ஒரு லைட்டு வந்து பயணமுத்து போட்டாருங்க அந்த லைட்டு மரம் பழைய தலைவர்.
இது வந்து கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம் நாங்கள்.
ஆனால் இன்ன வரலும் எங்களுக்கு வந்து இத்தனை பேரும் அடக்கம் பண்ணுறதுங்க வந்து இந்த மயான சாலைக்கு இன்னும் ஒரு விடுவி பிறக்கல. மனு கொடுத்து பார்த்தாச்சு, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து பார்த்துருக்கோம், தலைவர்கிட்ட கொடுத்து பார்த்துருக்கோம். கேட்டால் செய்கிறேங்கிறாங்க. திரும்ப முடிவு பண்ணி கேட்கும்போது, முடிவாக கேட்கும்போது உங்கள் ஊருக்காரங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்குறாங்க. இப்போ கூட சமயத்தில் இப்போ கூட 4 மாதம் முன்னாடி வீடு வந்தாச்சுன்னு சொன்னாங்க. போட்டா ஒட்டி எல்லாம் கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் கேட்டினா எல்லாம் வந்தாச்சுங்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வரல வீடு. கேட்டால் முடிவு என்ன கையெழுத்து வாங்கி கொடுத்தா இல்லை வீடு கட்டி தரங்கிறாங்க.
ஏய் ஏய் வெட்டியான கொடுத்தது சொல்லு இந்த மனக்கிட்டு.
என்ன எல்லாம் இதுமாதிரி சொல்கிறது தான். ஆனால் என்ன செய்கிறேன் செய்கிறாங்க, எங்களுக்கு எதுவும் வர வரல. நாங்கள் இன்னமும் 4 ஆணி ஒரு கோணி குடிசையில் தான் இருக்கோம். இன்னமும் எங்களால் எதுவும் வசதி வாய்ப்பு கிடையாது. நிலப்பலம் நம்ம பேரில் ஒரு சென்ட் இடம் கிடையாது, வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது. நாங்கள் ஓடி உழைக்கிறதா ஓடி தான் பிழைக்கணும், வேலை செஞ்சு தான் பிழைக்கிறோம். ஊரில் கிராமத்து வேலையும் பார்க்குறோம். கிராமத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறது வெளியில் ஓடி 10 ரூபா சம்பாதிக்க வைக்கல. ஒரு நாள் வரலன்னா ஏன் வேலைக்கு வரல அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து வருமானம் கிடையாது, நிலபலம் கிடையாது. ஏதோ நீங்கள் பார்த்து செய்யுங்க.
பிரச்சனை நாங்கள் 100 ஆண்டு 120 ஆண்டு காலமாக இங்கே தாங்க இருக்கோம். எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் எதுவும் இல்லை.
அதனால் இப்போ இந்த லைட்டு பாருங்கள், லைட்டும் இல்லை. தண்ணி, குடி தண்ணி மெயினாக குடி தண்ணி கிடையாது. மயான சாலை இருக்குங்க, மயான கொட்டாக்கி இல்லை. இந்த சாலை சிமெண்ட் சாலை போட்டு தான் இருந்தாலும் நாங்களாம் அப்பப்போ அப்பப்போ சொல்லி பார்க்குறோம், எதையும் காதில் வாங்க மாட்டேங்கிறாங்க. இங்கே நாங்கள் இருக்கிற குடும்பம் 20 குடும்பத்தில் அந்தாண்ட காலையில் 5-6 குடும்பம் இருக்குது, சமுத்துப்பட்டில் ஒரு 8 குடும்பம் இருக்குங்க. இங்கே நாங்கள் இருக்கிற 10 பேர் இருக்கோம். 10 பேருங்க. இப்போ டேங்கெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. தண்ணி இல்லைங்க, குடி தண்ணி மெயினாக இல்லை.
மெயினாக இல்லை.
ஆமாங்க, குடி தண்ணி இல்லை. அங்கே தண்ணியே வர்றது இல்லைங்க. இங்கே பாரு, இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொண்டுட்டு அங்கே போய் வாங்கிட்டு வருது பார்த்தீங்களா? தண்ணி இங்கே இல்லைங்க.
இங்கே இல்லை.
ஆமாம், பைப்புலாம் போட்டு கொடுத்துருக்காங்க எங்கள் அம்மா, தண்ணி கிடையாது.
சரிங்க சார். இந்த கரண்ட்டு பற்றி சொல்லுங்கள் சார்.
அதான் கரண்ட் இல்லைங்க. கரண்ட்டுக்கு இப்போ இந்த பாருங்க, இப்போ நீங்கள் பாருங்கள், தெருவில் லைன் நாங்கள் சொன்னாலும் எங்கேயும் லைட்டு இருக்குது, இங்கே எரியல பாருங்கள். இந்த மயானத்தில் தான் எல்லாமே இந்த மயானத்தில் 3 தலைமுறையாக இருக்குங்க, 3-4 தலைமுறையாக இருக்குது.
இங்கே தான்.
அதான் கிட்டத்தட்ட 1027 28 வந்திருக்காங்க இங்கே எங்கள் இந்த ஊருக்கு.
ஆ ஓகே. ஆ
அதுலேருந்து இப்படிதாங்க இருக்காங்க. இது இந்த இடம் கூட அவங்க பேரில் இருக்குங்க. இந்த இடம் வெளியிலேருந்து காவனூர்லேருந்து நாங்கள் இங்கே வந்தவங்க.
ஆ ஆ
இந்த கிராமம்லாம் கூட்டு வந்து நாங்களாம் வரல, எங்கள் உரிமையை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இவங்களை நம்பி இங்கே வந்தது தாங்க.
ஆ ஆ ஆ
வந்து இன்னும் அவங்க எங்களுக்கு மாற்றி தராத அந்த இடத்த அவங்களா வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வச்சிட்ருக்காங்க.
50 சென்ட் அவங்க அங்காமையில் இருக்குங்க.
ஆ
இந்த 50 சென்ட் இந்த எங்களுக்கு மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
மாற்றி கொடுத்தா தான் வீடு கட்டுறோங்கிறாங்க.
அதாவது பாருங்கள், இப்போ எத்தனையோ வீடு வருது பார்த்தீங்களா?
ஆ
இந்த வீடு இந்த இடத்துக்கு எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க.
தரமாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க.
ஆ ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தான் அங்கே காலனி கொடுத்துருக்கோமோ, அது கொடுத்துருக்கோமோ, இது கொடுத்துருக்கோமோன்னு இப்படி சாட்டுறாங்க.
ஆ
இப்போ பாருங்கள், எல்லாமே பிசிக்காரவங்க எல்லாம் வீடு கட்டுறாங்க. எங்கள் தெருவில் யாருக்குமே கிடையாது.
கிடையாது. ஆ ஆ
நாங்கள் காலங்காலமாக கேட்டு பார்க்குறோங்க, வந்துலாம் கேட்பாங்க, போவாங்க, திரும்பி கடைசியில் இல்லைன்னுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த இருக்கிற இதெல்லாம் அப்புறப்படுத்துங்க, உடனே கொண்டாந்து இறக்குறோம்னு சொன்னாங்க.
ஆ
வந்தீங்க, எல்லா சர்வீஸும் இருக்குங்க. கரண்ட் சர்வீஸ் கட்டிட்டு வரோம், மாதம் மாதம் கட்டிட்டு வரோம், எல்லாம் இருக்குங்க.
ம்
வீட்டு வர வசதி கிசதி அனைத்து இதுவும் இருக்குது.
ஆ
இதை காட்டினோம்னா காரணம் அதை காட்டுறாங்க.
ம்
இது ஏற்கனவே ரோடு எடுத்துருக்கு சார்.
ம்
இதை ஏற்கனவே ரோடு எடுத்துருக்காங்க பஞ்சாயத்தில்.
ஆ
ரோடு வெட்டி போடுறது தான் இதில் இடையில.
ஆ
அது கிட்டத்தட்ட 3 பீரியடுக்கு முன்னாடி.
ம்
இப்போது நாங்கள்
4 பீரியட் ஆகி போச்சுமாமா, 4 பீரியட் ஆகி போச்சு.
ஆமாம்.
ம்.
இந்த பதிவின் மூலமா இவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நம்புறோம். இந்த கிராமத்து மக்களோட இந்த அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறவங்க ஒருவேளை இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அந்த அதிகாரத்துல இருந்தீங்கன்னா, தயவு செய்து இந்த மக்களுக்கான இந்த அடிப்படை தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இதான் என் வீடு. அப்படியே வீட்டை பாருங்கள் சார், வாங்க. இதான் என் வீடு.
அம்மாவா?
அம்மா, இவங்க அம்மா.
ம் ம்.
இதான் என் வீடு. அப்படியே வாங்க சார், பாருங்கள். அப்படியே வீட்டை வாங்க சார், உள்ளே வந்து பாருங்கள் சார். வாங்க.
இதான் இருக்குது, இதான் வீடு. ஆனால் தரம் தரன்னு மனு தான் கொடுத்துருக்கோம், நம்ம எதுவுமே செய்யலை. இந்த குடிசையில் தான் இருக்கிறோம்.
ம். ம்.
நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வர மாட்டேங்குது, மட்ட மட்டங்குது. நைட்டு ஃபுல்லாக இதில் தான் தங்கியிருக்கோம், போகிறோம்.
ஆ ஆ. ம். இதுலையாண்ணா?
ஆமாம், இதில் தான் தங்கியிருக்கேன் சார். ரெண்டு பசங்க இது பூரா தகரத்தை வச்சு அடிச்சிட்டேன்.
அதான் பாம்பு வந்தாலும் ஒன்றும் தெரியாது போல, எப்படி இருக்கு.
நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வர்றதில்லை, மட்ட மட்டங்குது.
ம்.
எங்கே என்ன வருதுன்னு தெரியல சார். இதுதான் என் வீடு இருக்கிறது.
ம். ம்.
இதில் தான் 4-5 பேரும் தங்கியிருக்கோம்.
ஓ, இதெல்லாம் சமைக்கிறது இங்கேங்களா?
இதுதான் சமைக்கிற ரூம்பு.
ம்.
அங்கேருந்து போகிறது எல்லாம் இதில் தான் இருக்கும். ஆனால் வீடு தரேன், நீ தரேன், நீ தரேன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் என்ன கொடுத்தப்படலை. ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
நான் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் வர சொல்கிறாங்கிறாங்க. போய் கேட்டால் பஞ்சாயத்தில் கேட்டால் இரு அடுத்த ஸ்டீமு அடுத்த ஸ்டீமுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எதுவுமே எதுவும் செய்ய இன்னமும் எதுவும் செய்யலை. இதில் தான் இருக்கிறோம், எல்லாமே இதில் தான் இருக்குது.
ம்.
இந்த மழை காலம் வந்துச்சுன்னா நைட்டில் மழை வந்ததுன்னா ராமடி உட்காந்து தான் இருப்போம்.
ம்.
தொடர்ந்து ஒழுகுது, உட்கார முடியல.
சரிங்க சரிங்க.
எங்களுக்கு வீடு வாசம் வசதி இல்லைங்க, ரோடு வசதி இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த சேத்துல தான் நாங்கள் புள்ள குட்டி எல்லாருமே நடக்கிறோம். எல்லாமே வந்து வந்து பார்த்துட்டு அளந்து பார்த்துட்டு சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படிங்க நாங்கள் இந்த ஊரில் இருந்து எப்படி பண்ணுறது? 120 வருஷமாகுது இந்த இடத்துக்கு வந்து. பட்டா போட்டு கொடுத்தா பட்டா இல்லைங்கிறாங்க. 4 தலைமுறையாக இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே செப்பு எடுக்கட்டங்கிறாங்க. ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓட்டு போட்டவங்களாம் எனக்கு போட்டீங்களா நீங்கள் ஜெயிச்சமான்னு சொல்லிக்கிறாங்க. எதை நீங்களா பார்த்து எதை எங்களுக்கு உதவி பண்ணுனா எங்களுக்கு தேவலாம். எங்கள் ஆளுவ போய் கேட்டாங்கன்னா என்ன எது நாங்கள் ஏன் வாங்கி கொடுக்கணுங்கிறாங்க. இப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. எதை நீங்கள் அதிகாரியை பார்த்து எங்களுக்கு எதை ஒரு நன்மை செய்து கொடுத்தா உங்களுக்கு கோடி கோடி தருமம்.
மயானச்சாலை இல்லை, இந்த ரோடு வசதி இல்லை. தண்ணி வந்தால் 3 நாளைக்கு வந்தால் தண்ணி வர மாட்டேங்குது. அப்புறமேலுக்கு தண்ணி நிறுத்தி போட்டுடுறானோ, ஆப்ரேட்டரும் சரியில்லை. மயானச்சாலை கட்டி கொடுக்குறானோ அது இல்லை. இந்த ரோடு போட்டு தரேன்னா இது போட்டு கொடுக்கல. மட்டல் ஜல்லி ஜெங்கல் எல்லாம் ஏற்றி வந்தான், அதெல்லாம் எடுத்து போட்டான். 2 வீடு 2 தலைவர் பேர் இல்லை ஏற்றிட்டு போட்டான். ஒரு வசதி எந்த வசதியும் செஞ்சு கொடுக்குறது யாரும் நாதி இல்லை. அந்தந்த ஏரியாவில் அந்தந்த பஞ்சாயத்தில் என்னென்ன வேலை நடக்குது, எந்தெந்த வேலை நடக்குது, இங்கே ஒரு ஒர்க்கு ஆர்டர் எதுவுமே கிடையாது.
எங்களுக்கு வீடு வந்ததுன்னா உங்களுக்கு பட்டா இல்லை, ஊரை விட்டு ஓடுங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் நீங்கள் தான் செய்யணும். தண்ணி இல்லை, ஒரு நாளைக்கு வந்தால் ஒரு வாரத்துக்கு வர மாட்டேங்குது தண்ணி. நாங்கள் தெருவுக்கு தான் போய் பிடிச்சிக்கிட்டு வரோம். இங்கேருந்து நாங்கள் 2 கிலோமீட்டரு கூட போய் பிடிச்சிக்கிட்டு வரோம். ஓடையில் போய் பிடிச்சிக்கிட்டு வரோம். இது அடி பம்பில் போய் மினி டேங்கில் போய் பிடிச்சிக்கிட்டு வரோம். இங்கே மினி டேங்கு போட்டு கொடுத்தாங்க, ஆனால் தண்ணி குடிக்க முடியாது. உப்பு தண்ணி, உப்பு தண்ணி அது குடிக்க முடியாது. குளிக்க தான் ஆகும், மாட்டுக்கு தான் ஆகும். கரண்டு கிரண்டு எல்லாம் இருக்குது, மாரியம்மன் கோயிலாக இருக்குது, மாரியம்மன் கோயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எதுவும் செய்யலை. வீடு தர மாட்டேங்கிறாங்க. வீடு போய் கேட்டோம்னா உங்களுக்கு பட்டா இல்லை, நீங்கள் எங்கேயாவது போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 120 வருஷமாக அந்த ஊரில் இருக்கிறோம் நாங்கள். எந்த இதுவும் கிடையாது எங்களுக்கு.
அரசாங்க சவகாசமே கிடையாது எங்களுக்கு. ஓட்டு போடணுமா அதெல்லாம் வந்து வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஓட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து 50 வருஷமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒன்றும் சலுகை செய்ய மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் அவங்க வந்த காலம் எங்கள் மாமனார் மாமனார் காலத்துலேருந்தே இருக்கு. செட்பட்டு பண்ணாலும் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இடம் இல்லை, மனக்கட்டு இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லைங்கிறாங்க. எங்கேயோ போங்க, எங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம், நாங்கள் இதில் தான் என்ன பண்ணாலும் பண்ணிட்டு நாங்கள் இதில் தான் இருக்கிறோம். இங்கே வர வேலையை இங்கே என்ன வந்தாலும் செய்யக்கூடாது. கல் ஜல்லி எல்லாமே வந்து ரோடு போட வந்தது. ஆனால் அந்த போட விட மாட்டேன்ட்டாங்க, போட்ட விட மாட்டேன்னாங்க. எல்லாம் ஏற்றிக்கிட்டு போயிட்டாங்க. போட்டோ அந்த போட்டோலாம் எடுத்து நான் இன்னும் வச்சிருக்கிறேன். ஏற்றிக்கிட்டு போன ஜல்லி கில்லி எல்லாம் அந்த போட்டோயெல்லாம் நான் வச்சிருக்கிறேன். வச்சிருக்கிறேன். அதை ஏற்றிக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. மயத்துவனா ரொம்ப உலையில ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். ரோடு வந்தாச்சு, ஸ்டேஷன் ஆகி போச்சு. இந்த திங்கக்கிழமை வரும் கல்லுக்கெல்லாம் தப்பலை பண்ணுனாங்க. பண்ணணும் ஒன்றையும் காணும். அதுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க இந்த ஊரில் உள்ளவங்க. அங்கே ரோடு போட்டு கொடுக்காதீங்க, உங்களுக்கு பில்லு ஆகாது, நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அவங்க எடுத்துக்கிட்டு ரோடு போட மாட்டேன்ட்டாங்க. எவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து அவ்வளோ அர்ஜென்ட்டாக வேலையெல்லாம் செய்யணுன்னாங்க. அப்படி தேங்கி விட்டாங்க அந்த ஊரில் உள்ளவங்க. ஏன் உங்களுக்கு பட்டா இல்லை, அவங்களுக்கு போடக்கூடாது, அவ எங்கள் பேரில் இல்லை அவங்க பேரில் இருக்குது இந்த இடம், அதனால எந்த வேலையும் செய்யக்கூட மாட்டேங்கிறாங்க. பார்க்குற மக்களும் எங்களுக்கு இவ்வளோ ஒன்றுமே இல்லைங்க, நாங்கள் இப்போ தாங்க இருக்கிறோன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு வசதி செய்து கொடுங்க, எங்களுக்கு நன்மை செய்யுங்க. நாங்கள் எப்படி இருந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கீ வசூல் இருக்கணும்ல, எங்கள் பிள்ளைங்க நல்ல முறையாக இருக்கணும்ல, நல்ல முறையாக ரோட்டில் நடக்கணும். எங்கள் முடிஞ்சாச்சு. நாங்கள் 50-60 வருஷமாக நாங்கள் இதிலே காலம் தள்ளி விட்டோம். எங்கள் புள்ளிகளுக்காக நல்ல முறையாக இருக்கணும்ல, எங்கள் பேர புள்ளிகளுக்கு எங்கள் புள்ளிகளுக்கு அவங்களாம் நல்ல முறையாக நடக்கட்டுமே.
நாங்கள் இருக்கிறது கிட்டத்தட்ட வந்து 100 125 வருஷமாக இங்கே இருக்கோம். இந்த வீட்டு இந்த இடத்துல 3 தலைமுறையாக இருக்கும். எங்கள் தாத்தா காலத்துல எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த வரைக்கும் இருக்கும். கேட்டால் அண்ணா உங்களுக்கு வீடு வராதுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? 150 வருஷம் 200 வருஷமாக அந்த இடத்துல குடியிருக்கோம். எங்களுக்குன்னு வந்த நத்தம் பட்டா இருக்குது. அதை விட்டுட்டு நாங்கள் கவர்மெண்ட் இடத்த நாங்கள் இல்லாமல் பட்டா வந்து கவர்மெண்ட் வீடு கிடையாது. நாங்கள் எங்கள் சொந்த காசை எங்கள் அப்பனை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து அவங்க பேரில் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் நாங்கள் 4 பேர்த்திட்ட கையெழுத்து வாங்க முடியாத சூழ்நிலையில் அந்த நிலைமையில இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம வந்து உடையாபுலம் போய் அதை எழுதிட்டு வந்து நாங்கள் வாங்கி வீடு கட்ட முடியுங்களா? முடியாது. இப்போதைக்கு பாதி இடத்த வந்து நத்தமாக்கிறாங்க, மீதி இடம் பூரா பட்டா வச்சுருக்காங்க. இது என்ன காரணம்? இது மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு இந்த இடத்துல வீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இதே பிரசிடண்ட்டு முன்னணி வந்த பிரசிடண்ட்டும் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. திரும்ப இப்போ வந்திருக்கிற பிரசிடண்ட்டு வந்த வீட்டை ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. காரணம் இது கவர்மெண்ட் வந்து 3 வாட்டி வந்தாங்க. இதே கலெக்டர் பார்ட்டில் எங்களுக்கு வந்து இந்த வீட்டை கொடுக்க எந்த ஏழும் இல்லாமல் இருக்காங்க. எங்களுக்கு தண்ணி ரோட்டு வசதி இல்லை, தண்ணி தெருவுலேருந்து வர தண்ணியை எங்களுக்குன்னு தனியாக போட்ட பைப்பை வீட்டுக்கு வீட்டுக்கு போட்டு போட்டு தொட்டி கட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் நான் 50 குடம் 100 குடம் பிடிக்கிற மாதிரி தொட்டி கட்டி வச்சுட்டாங்க. எங்களுக்கு வர்றது தண்ணி 3 நாளைக்கு 2 நாளைக்கு ரொம்ப டம் கட்டி சத்தம் போட்டாக்கா தான் இங்கே தண்ணி வருது, இல்லைன்னா வர மாட்டேங்குது. இது கலெக்டர் வந்து பார்க்க இது தலைவர் வந்து பார்க்க ஒரு நாளைக்கு வருவார், மறுபடியும் வரவே மாட்டார் இந்த பக்கம். சரி வந்து ஒரு நாளைக்கு வந்தாக்கா அன்னைக்கு மட்டும் தண்ணி வரும், மறுநாள் தண்ணியே வராது. இது வரைக்கும் எங்களுக்கு குடிக்கிறது 2 குடம் 4 குடமாக குடிக்கிறோம். ஒரு நாளைக்கு மினி டேங்க் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் குளிக்க போய் அதை பண்ணிக்கிறோம். தெருவில் இருந்து வர தண்ணியை அவங்கவுங்கள பைப் போட்டுக்கிறாங்க, மோட்டார் போட்டு தண்ணி அரைச்சிக்கிறாங்க. போய் பாருங்க, ஒரு 5 மோட்டர் ஓடுது இந்த லைன்லேயே. இதை வந்து பகலில் பாரியானா வந்து பார்க்கறது இல்லை. அந்த மோட்டரை நிப்பாட்டினா ஆட்டோமேட்டிக் தண்ணி வரும், அதுவும் கிடையாது. இது வரைக்குமே எந்த தண்ணி வந்தால் 3 நாளைக்கு வருது, 4 நாளைக்கு வரவே மாட்டேங்குது.